திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் ஐந்தாவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். நீலமுண்ட மிடற்றினன் நேர்ந்ததோர் கோலமுண்ட குணத்தால் நிறைந்ததோர் பாலும் உண்டு பழனன்பால் என்னிடை என்னிடை மாலும் உண்டு இறை எந்தன் மனத்துளே அப்படின்னு பாடியிருக்காரு. இங்கே பெருமானுடைய அந்த கருத்த கண்டத்தை, அந்த கருணையின் அடையாளமாக இருக்கின்ற அந்த கண்டத்தை வந்து பெருமான் இங்கே போற்று செய்கிறார். பெருமான் வந்து நீலமுண்ட மிடற்றினன் அப்படின்னு பாடுறார். மிடரு அப்படின்னா அந்த தொண்டை பகுதியை தான் மிடரு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமான் அந்த ஆழகால விஷத்தை உண்டு தன்னுடைய மிடற்றிலை அடக்கி கொள் கொண்ட அந்த கருணை திறத்தை பாடுறார். நீலமுண்ட மிடற்றினன், அதனால் அவருக்கு நேர்ந்ததோர் கோலமுண்ட குணத்தால், அதனால் அவர் அவருடைய கோலம் அழகிய கோலமாக கடல் நஞ்சுண்ட கண்டன் வந்து மிக அழகிய தோற்றத்துடன் இருக்கிறாராம். நிறைந்ததோர் வாழும் உண்டு, அதோடு கூடவே பெருமான் வந்து உமையம்மையை தன்னுடைய ஒரு பாகத்திலே வைத்திருக்கின்றார். இப்படி உமையம்மையை தன் ஒரு பாகத்தில் வைத்துக்கொண்டு நீ அந்த கரிய மிடற்றையும் கொண்டு நீல மிடற்றையும் கொண்டு பெருமான் வந்து கோலமுண்ட ஒரு மிக அழகான தோற்றப்பொழிவுடன் நமக்கு காட்சியளிக்கின்றார். அதனால என்ன ஆகுது, அந்த ப அந்த பழனன் வந்து இப்படி ப காட்சியளிக்கின்ற இந்த காரணத்தினால என்னிடை மாலும் உண்டு, எனக்கும் பெருமானை பார்த்து அப்படியே நான் அவருடைய தோற்றப்பொழிவில் மயங்கி விடுகின்றேன். இறை எந்தன் மனத்துலேன்னா சரி எனக்கும் கூட பெருமான் மீது ஒரு மயக்கம் ஏற்படுகின்றது அப்படின்னு பெருமா அப்பர் பெருமான் தன்னை ஒரு பெண்ணாக கருதி அகத்துறை பாடலாக இதை பாடியிருக்கிறார் என்று கூட இதை எடுத்துக்கலாம். இப்போ மால்னா மயக்கம், என் என்னோட மனத்துலையும் பெருமானை கண்டு எனக்கு ஒரு மயக்கம் ஏற்படுகின்றது அப்படின்னு பாடுறாரு. இதான் பெருமான் வந்து இந்த நஞ்சை உண்டதை வந்து சொல்வார். அதாவது கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை அப்படின்னு பாடியிருப்பார் திருஞான சம்பந்த சுவாமிகள். அப்படிப்பட்ட அந்த கருணை திறம் கொண்டவர் நமது பெருமான். அப்போ பெருமானுடைய பெருமானுக்கு வந்து அழகு, ஆற்றல், கருணை கொண்ட உள்ளம் இவை அனைத்தும் பொருந்திருக்கிற ஒரு ஒருவராக இருக்கும் பொழுது அவரிடம் நமக்கு மனம் வந்து லயிக்கும். இப்போ இதை அவருடைய இந்த கருணை திறங்களை தெரிந்து வைத்து கொண்டிருப்பவர்கள் அவரிடம் மயங்குவார்கள் அப்படிங்கிறத இங்கே இப்போ அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு. இதான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அவருடைய திருவேடம், பெருமானுடைய திருவேடத்தை இந்த பாதாதிகேசமாக நம்ம வந்து நினைச்சோம்னாலே நமக்கு பல பாவங்கள்லாம் நம்மை விட்டு போய்விடும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதை சொல்லும் பொழுது என்ன சொல்லுவார், பெருமானுடைய தோற்றம் வந்து கண் குளிர்விப்பன, துலக்கம் இல்லாதன, தூய தோற்றத்தன அப்படின்லாம் வர்ணிப்பார். அப்படிப்பட்ட அந்த திருவுருவம் வந்து நம்மை மயக்கும்படியாக இருக்கின்றது அப்படின்னு பாடுறாரு அப்பர் சுவாமிகள் இந்த பாடலில். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.